வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும் தூங்கி எழுந்திரிச்சுன்ட்டு. ஆக்சுவலாக மதியானம் சாப்பிட்டு தூங்கக்கூடாதுன்னுவாங்க. நம்மள ஒரு குட்டி தூக்கம் போட்டால் தான் அன்னைக்கு ஃபுல் டே ஒரு ஃபுல்ஃபில் அந்த மாதிரி இருக்கும். தூக்கலாம் தூங்கணும்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரி ட்ரௌஸியாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும். அது பழக்கமாயிடுச்சு. ஒருவேளை அதனாலே என்னமோ குண்டாயிருக்கேன், கரெக்டுங்களா? எனக்கு அது பழக்கம், இந்த பழக்கம் தான் அது. சாப்பிட்டோன்னே லைட்டாக அப்படியே கேராக தூங்கிடுவேன். ஒரு யூடியூப்பில் கூட டாக்டர் சொல்லியிருந்தார், சாப்பிட்டோம் தூங்காதீங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடும் எல்லாம் போட்டிருக்காங்க. அந்த ஹார்ட் அட்டாக் எப்போ வருது தெரில, வருதோ இல்லையோ, நம்ம தூக்கம் தானே வருது முதல்ல முக்கியம். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணலான்ட்டு ஒரு தூங்கினா தான் ஒரு திருப்தி நம்மளுக்கு. ஓகே, இப்போ தான் எந்திரிச்சேன்.
எனக்கு என்ன தெரியுமாங்க, நான் வந்து தூங்க மாட்டேன் மத்தியானத்துல.
ஏன்
ரொம்ப ரேர் தான். தூங்குனேன்னா தூங்கி எழுந்த உடனே எனக்கு வந்து தல வலிக்கும், அப்படியே உடம்பு ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா இருக்கும்.
தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். எங்கள் ஒய்ஃப் வந்து
அப்படியே அப்படியே இருந்துடும். அப்படியே மத்தியானத்துல தூங்க மாட்டேன்.
தூங்க நீ தூங்க மாட்டேன். எங்கள் ஒய்ஃப் மத்தியானம் தூங்கி எழுந்திரிச்சாங்கன்னா ஒரு ஒன் ஹவர் எழுந்திரிச்சாங்கன்னா தலைவலிக்க ஆரம்பிச்சிருவாங்க அவங்களுக்கு. அப்படிதான் சொல்லுவாங்க.
எனக்கு வேற அதுக்கப்புறம் எந்த வேலையுமே நடக்காது.
என்னை தூங்கினா தான் தலைவலிக்கும்.
அதான்.
இப்போ பஸ்ஸில் போகிற கூட, நான் ப்ரோக்ராம் பஸ்ஸில் போகிறப்ப கூட சாப்பிட்டேன்னு வச்சிங்களேன், அப்படியே ஓரத்தில் ஜன்னல் அப்படி சாஞ்சிப்பேன், இல்லாட்டி கண்ணை மூடிப்பேன், இல்லாட்டி கண்ணை கட்சியை கட்டு கண்ணை கட்டிப்பேன். ஒரு அப்போ தான் நம்மளுக்கு, இல்லாட்டி தலை விண்ணு விண்ணுன்னு தலை வலிக்க ஆரம்பிச்சிடும். ஆமாம், தலை வலிச்சா சில பேர் தைலம் தடவாங்க, அது நல்ல பழக்கம். ஆனால் நான் தைலம் தடவ மாட்டேன். லொடுக்குன்னு அந்த பேராசிட்டமல் டோலா சிக்ஸ் ஃபிஃப்டி ஒன்று போட்டுப்பேன்.
பாருங்க,
ஆக்சுவலாக அது போடக்கூடாது தான், அது போட்டால் நம்மளுக்கு தலைவலியே போகும். தலைவலி அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு வராது. வந்துச்சுன்னா ஒரு டோலா சிக்ஸ் ஃபிஃப்டி அது பழகிடுச்சு, அடிக்ட் கூட சொல்லலாம் அது.
சூப்பர்.
சரி, கீழே போகலாம். தம்பி ஃபோன் பண்ணியிருக்கான். இன்றைக்கி மதியம் என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி புதன்கிழமை. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து ஷீலா மீன் வாங்கி குழம்பு வச்சுருக்காங்க. அப்புறம் நான் வந்து நம்மளுக்கு மீன் குழம்பு பிடிக்காது இல்லையா, அதனால் கடையில் போய்ட்டு அறுபத்தி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கி வந்து சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. இப்போ நைட்டுக்கு விட்டுலான்னு பார்க்குறேன், அவ்வளோதான். நைட்டு இரவு உணவு வேணாம் வேணாம், இரவு உணவை தவிர்ப்பது நல்லது.
சிக்கன் வாங்கிட்டு வாங்க, நான் செய்யறேன் இன்னைக்கு. யாருமே அந்த மாதிரி சொல்லலையே.
நான் ஒரு நாளைக்கு ரெண்டு வாரம் தான் சாப்பிடணும் ஐடியா பண்ணியிருக்கேன்.
நீங்க டயட் வந்து ரொம்ப தப்பானதை ஃபாலோ பண்றீங்க.
தப்பான டயட் தான். சரி, கீழே போகலாம். மாவு இருக்கா? இட்லினா தோசைனா ஊற்றிடலாம்.
இல்லைங்க, வாங்கிட்டு வரணும்.
சரி, அந்த பொரி ரெடி பண்ணிட்டியா?
பண்ணிட்டேங்க.
என்னது குழம்பு தூள் சாம்பார் தூளா?
இங்க பாருங்க.
நடுவில் பேச போகிறேன்.
அம்மோ
ஓ தாத்தா மணி மாதிரி, தாத்தா மணி எப்படி கூப்பிட்றான் பாரு. என்ன ஒரு ஆனந்தம். என் பையன் அப்பான்னு கூப்பிட்றதோட என் பேரனை தாத்தான்னு கூப்பிட்டா அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
கண்ணு கண்ணு அம்மோ தங்கி தத்தோ.
எழுதுறேன், வரைகிறேன், இது ஒன்றும் வரைகிறேன். ஏபிசிடி சொல்லுவான், A for apple, B for ball, C for F வரைக்கும் சொல்லுவான், ஒன் டூ த்ரீ டென் வரைக்கும் சொல்லுவான்.
ஆமா ஆமா, ஃபுல்லா சொல்லுவோம்.
இல்லை, ஆமாம், இந்த காலத்து பசங்கள்லாம் செம டேலண்ட்டு. சரி, அந்த கொரியர் கொடுத்துறவன்.
ஆ கொடுத்துருங்க.
இது ஒன்றா ரெண்டு இருக்கா?
ரெண்டு இருக்கு.
சரி, கொடுத்துட்டு வரேன். சூரிக்கு இட்லி வேணுமா தோசை வேணுமான்னு கேட்குறேன். தோசைனா டக்குன்னு வீட்லேயே சுட்டுடலாம். அவன் இட்லி தான் வேணும்னா இட்லி ஹோட்டல் தான் போகணும். சரி, பார்த்துட்டு வரலாம்.
இன்னைக்கு சாயங்காலம் ஒரு மூன்றரை மணிக்கு நல்ல வெயில் அடிச்சு அப்படியே இருட்டுன்னு வந்துச்சு. மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் மழை பெய்யல. சரி, மூஞ்சி கழுவிட்டு கீழே போயிட்டு தம்பிக்கு தோசை வேணா டக்குன்னு தோசை ஊற்றி கொடுத்துருவேன். அவன் இட்லி வேணா நான் முனக்கட்டில் ஒரு அம்மா வந்து புதுசாக இட்லி போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்கும். நான் வாட்டி அங்கே இட்லி சாப்பிட்டேன், அப்பம் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. ஒரு அஞ்சு இட்லி வாங்கி தம்பி ஊட்டிடலாம், அதுக்கு தான். சூரி என்ன பண்ணுறான் பாரு. ஆ ஒர்க் ஆகுதா ஃபோனு? ஆ பார்த்தேன் பார்த்தேன். செய்தா? ஆ அது சிக்னல் ப்ராப்ளம், வேறு ஒன்றும் கிடையாது. டைம் வேறு ஆகிடுச்சு, நல்லா தூங்கிட்டேன். ஒரு பிரதர் நம்மளை அனுப்பிச்சிருந்தாரு, துணி அண்டை கொடி அண்டை காய வைக்காதுன்ட்டு. ஓகே பிரதர், நீங்கள் சொன்னது ஓகே தான், இருந்தாலும் இங்கேயே இது ஃபிட் ஆகிடுச்சு. எங்கள் அம்மா இருந்தது இங்கே, எங்கள் அப்பா இருந்து எங்கே. ஸோ இங்கே எந்த இடத்துல நான் ஃபோட்டோ வச்சுருக்கேன், வேறு எங்கேயும் மாற்ற முடியாது, அதுக்கோசரம் தான் இங்கே வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது உள்ளே வச்சா சூரி பயப்படுவான், நைட்டு பார்த்தா பயப்படுவான்ட்டு தான் இங்கே வச்சுருக்கேன். புரிஞ்சுங்க, கோச்சிக்காதீங்க. என்ன சூரி என்ன பார்க்குற?
அன்னம்
அன்னமா? அன்னமா வானமா? கரெக்டாக சொல்லுது. என்னது?
அன்னம்
வானம்.
ஏதோ முக்கியமான வேலை இருந்ததா, இப்போதான் அந்த வேலையை முடிஞ்சுதா, கிளம்பிட்டேன், இதோ வரேன்னு சொன்னான்.
வானமா? என்னது சொல்லு.
எந்த ஃபோன் ஓகே.
ஆ சூரி ஃபோன் சரியாயிடுச்சுங்க. சவுண்டு கம்பெனியோ. ம் பரவாயில்ல, ரிமோட் வேலை செய்யுது.
వంట వంట
ரெண்டு சரியாயிடுச்சா? சந்தோஷமா? சூரியன் தான் ரிப்பேர் ஆனால் கவலையாக இருப்பான்.
ஃபோன் ஓகே.
சரி, உனக்கு இப்போ இட்லி வேணுமா தோசை வேணுமா?
இட்லி
தோசை வேணாமா? இட்லி தானே? சரி ஓகே, நீ என்ன கேட்குறியோ அதுதான். சரி வாணுமா. அம்மீராம்மா எங்கே இருக்காங்க? வெளியே போயிட்டாங்களா?
இல்லை கேட்டதில்ல கேட் கேட்.
என்ன பண்ணு என்ன பண்ணுறாங்க கிச்சனில்? கேக் பண்ணுறாங்களா? அம்மாடி முழு டைம் ஏழை கால் கிட்ட ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட் அது. ஓகே மீராமாய், என்ன பண்ணிட்டுருக்க?
ஆ சொல்லுங்கப்பா. இது பிளெயின் கேக் அண்ட் ப்ரௌனி முடிச்சாச்சு. அது வந்து வீட் வித் ஜாகரி ப்ரௌனி.
இது வீட் வித் சாக்கரி ப்ரௌனி, ஜாகரி நாட்டு சக்கரை.
ஆமாம், நாட்டு சக்கரை. இது வந்து பிளெயின் கேக்.
ஓகே.
பிஸ்கெட் வந்து தோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ பிஸ்கட் பண்ணிட்டு இருக்கியா? இது இது கட் பண்ண மட்டும் தான் ஆர்டின் ஷேப்பில்.
ஆ ஆமாம், நம்ம என்ன ஷேப்னு வச்சுக்கலாம். சரி, இன்னைக்கு ஹார்ட் அண்ட் ஷேப்பில் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
அதுக்கு இது பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆகும் பிஸ்கட்?
இது இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பண்ணி முடிச்சிடுவேன்.
ம் சரி ஓகே. நைட்டு என்ன சாப்பிட போகிறது? என்ன வாங்கின்னு வரவா?
ஆ எதுவுமே வேணாம், night Skipped, no skip.
Chicken rice. Chicken rice ஏன் நைட்டு சாப்பிட மாட்டேன்?
அவ்வளோதான், ஃபுல்லாக இருக்குது வயிறு. ம்,
மத்தியானம் சாப்பிட்டல, மத்தியானம் சாப்பிட்டா அவ்வளோதான், நைட்டு வேணாமா? எதுனா கொஞ்சம் நேரம் சாப்பிடு. ஒரு சிக்கன் ரைஸ் வந்து ஆஃப் ஆஃப்.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஏன்? உடம்புக்கு நல்லது சிக்கன் ரைஸு, அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
அதனால தான் வேணான்னு சொல்றீங்க.
இன்னொரு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்கலாம் டெய்லி சிக்கன் ரைஸ் சாப்பிட்டா.
நான் தான் பத்து வருஷமா பத்து நிமிஷம் கூட இருக்க முடியாது அதுக்கப்புறம்.
போகிற போக சரி, நீ செஞ்சுட்டு நான் கடைக்கு போயிட்டு சூரிக்கு வந்து நிறைய வாங்கினோம், காப்பி தூள் பால்லாம் வாங்கி வந்துடுறேன்னா.
ஓகே ஓகேப்பா.
சரி ஓகே. என் மருமகன் வந்து மேக்ஸிமம் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிடுவாங்க, இல்லாட்டி ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. எப்பவுமே காலையில் சாப்பிட்றதே கிடையாது. இல்லை காலையில் சுத்தமாக சாப்பிட்றது கிடையாது.
ஆஹா இல்லை, சாப்பிட்றதே இல்லை. ஆக்சுவலி எதுக்கு சாப்பிட்றதுன்னா லைக் எழுந்துக்கிறதுக்கே இல்லை ten thirty eleven o'clock ஆகிடுது.
குழந்தை. ஆ
பாப்பா அதுக்கப்புறம் ஊட்டி விடணும். ஊட்டி விட்றதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன் hour அப்படியே போயிடும். டுவெல் ஓ கிளாக் தான் எல்லா வேலையும் முடியும். டுவெல் ஓ கிளாக் நான் என்ன சாப்பிடுவேன் சொல்லுங்கள்? அதனால் டேரெக்டாக லஞ்சே சாப்பிடுவேன். நம்ம வீட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி ஒன் ஓ கிளாக்குள்ளே லஞ்ச் ரெடி ஆகிடும் ஆக்சுவலி.
ஆமாம்,
அதனால லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிருவேன். அவ்வளோதான். அப்படியே போனால் அங்கே இங்கேயும் ஃப்ரூட்ஸு.
நீ லஞ்சு சாப்பிட்றதும் ரெண்டாயிடும்.
ஆமாம், டூ ஆகிடும்.
ஆமாம் ஆமாம்.
மோஸ்ட்லி டூ ஆகிடும். டுவெல் தேர்ட்டி ரெடி ஆகிடும் லஞ்சு. பட் வந்து பாப்பா அப்போ தான் அழுவான்.
ம்
அதுக்கு அப்போ தான் வந்து எங்கேயாச்சும் வெளில கூட்டு போகணும் அவனுக்கு. ஸோ அப்படி இப்படி போட்டு டூ ஓ கிளாக் லஞ்ச் சாப்பிட்டு முடிப்போம். அதுக்கப்புறம் அப்படியே போகும். ஏதாச்சும் ஃப்ரூட்ஸ் இருந்தால் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவோம், நட்ஸ் இருந்தால் நட்ஸ் சாப்பிடுவேன்.
ம்
அப்படியே அதான் வயிறு ஃபுல்லாகிடும். நைட் வந்து மோஸ்ட்லி சாப்பிட்ருவேன், இல்லைன்னா ஸ்கிப் ஆகிடுவேன். சாப்பிட முடியாது என்னால்.
அதை நீ சாப்பிட வேணான்றாங்க. நான் தான் சொன்னேன், ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கி ரெண்டு பேர் சாப்பிடலாம், ரெண்டு பேரும் உயிரோட இருக்கலாம், ரொம்ப நாள் உயிரோட இருக்கலாம். ஒரு சிக்கன் ரைஸ் வேறு எதுனா வாங்கிட்டேன்.
ஐயோ. ஆ எனக்கு எதுவுமே வேணாம்.
அதுவும் எங்கள் மருமகளை பிடிச்சது தெரியுங்களா, ரேராக சாப்பிடுவாங்க. Schezwan chicken rice, Schezwan chicken rice
ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலி சாப்பிட்டு.
வாங்கிட்டு வரட்டா என்ன?
பட் ஆஹா வேணாம் வேணாம்.
சரி ஓகே.
கொஞ்சம் வெயிட் வேற ஏறிடுச்சு. ஸோ கொஞ்சம் டயட்டில் இருக்கலான்னு.
இவங்கெல்லாம் வெயிட் ஏறிட்டாங்க, வெயிட் வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. இவங்க பழைய ஃபோட்டோ ஒன்று காமிக்கிறேன், இவ்வளோ குண்டாக இருப்பாங்க. ஒன்று தொண்ணூத்தாறு கிலோ வந்துடல,
ஆமாம், எயிட்டி ஃபோரில் இருந்தேன். இப்போ வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்கேன்.
எயிட்டி ஃபோர்,
சிக்ஸ்டி ஃபோரில் இருந்தேன், சிக்ஸ்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஒரு ஒரு கிலோ.
இருபது கிலோ கம்மி பண்ணியிருக்காங்க. போதாதுங்களா?
ஆமாம், ஒரு ஒரு கிலோ ஏறிடுச்சு. சிக்ஸ்டி கொண்டு வரேன்னு பார்க்குறேன், என்னால் முடியல. எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியல. கரெக்டாக இருக்கும்.
குழந்தைய வச்சுன்னு பண்ண முடியாது, இன்னும் டயட்டும் இருக்க முடியாது குழந்தை இருக்கிறதால.
ஆமாம், ஃபர்ஸ்ட்டு பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒர்க் கரெக்டாக இருக்குது. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விட்டு விட்டு கூட வருது. டெய்லி கூட பண்ணுற மாதிரி இருக்குது.
ம்
அதனால எக்ஸசைஸ் பண்ண முடியல. ஆனால் எக்ஸசைஸ் பண்ணிடுவேன் எப்பயாச்சும். பண்ண முடியல அது. அது மட்டும்தான்.
சரி பாரு, நீ வேலையை நான் போயிட்டு கொரியர் கொடுக்கணும், கொடுத்துட்டு அந்த பால் மாவெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ ஓகே ஓகே.
சரி வேலை வேலையை இங்கேயே இட்லி வாங்கிடுவேன் நான்.
ம் ஓகே.
ஆண்டவா நாய் பார்க்குது பாருங்க. அம்மா ஒரு அஞ்சு இட்லிம்மா, அஞ்சு இட்லி அஞ்சு இட்லி. நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுமா, கட்டி வைங்க. கிளம்புற அவசரத்தில் கொரியர் கவர் வச்சுட்டு வந்துட்டேன். மறுபடியும் வீட்டுக்கு போனோம். கொரியர் எடுத்துகிட்டு போனாங்க, சுத்தமாக ஞாபகம் இல்லை எனக்கு. சாயங்காலம் அப்படியே கிளைமேட் கொஞ்சம் மாறி வந்துனே இருந்துச்சு. நிறைய பேர் கேட்டுருங்க, ஆனால் அந்த கோபுரத்தை காமிக்கிறது இல்லை. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், அது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை போச்சுன்ட்டு. இந்த பக்கம் வர்றதை நான் காமிச்சிட்டோம். ஓகே பார்த்துங்க, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுரம் தெரியுதா இல்லையா தெரில. கோயில் தான் நம்ம ஏரியா கோயில்.
அப்படியே பால் வாங்கிட்டு வந்துடலாம். இங்கே மாடு கட்டி வச்சுருப்பாங்க, நான் கட்டி வச்சுருக்காங்க. பார்த்தாச்சு. நான் வாங்குகிற காஃபி தூள் லிவிஸ்டா, வேறு எதுவும் லிவிஸ்டா காஃபி தூள் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. மாவு இருக்கா?
அது பார்த்துங்க. இல்லைன்னா கிடைக்காதா?
இந்த மாதிரி முருகா
இல்லைன்னா அவன் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் ரெண்டு மூணு என்னமோ.
ரெண்டு மாவு, ரெண்டு பால், ரெண்டு பால். லிவிஸ்டா இருக்கா?
ஆ
லிவிஸ்டா ஒரு சரம் வச்சிருங்க. ஒரு சரம் இருக்கா?
காலைல வரலையா?
இன்னைக்கு காலைல ஆமாம் கொஞ்சம் வரல. இது கம்மிங்க.
ஆறு தான் ரெண்டு
இதாக இருக்கா? நான் இதாங்க யூஸ் பண்ணுறது லிவிஸ்டா. இது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா இதில் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆறு தான் இருக்குது. நாளைக்கு வாங்கி வரீங்களா?
நாளைக்கு கண்டிப்பாக வந்துக்கிறேன்.
சரி சரி ஓகே.
ரெண்டு எழுபத்தஞ்சு எண்பத்தி ஏழு ரூபா.
எண்பத்தி ஏழா? ஒரு அது இப்போ கம்ஃபர்ட்டு மூணு மூணு நாலு குத்துருங்க, நூறுரூவாயிடும் ரவுண்டாக. மூணு ரூபா மூணு குத்துருங்க, நூறுரூவாயிடும். அவ்வளோதான். ஓகே வாங்கியாச்சா? எதனா ஒன்று மறந்துடும். மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு பிபி மாத்திரை யார்? எனக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு வருஷம் போட்டுருக்கேன். நம்ம சுகரில் ஒன்றும் கிடையாது, பிபியும் கிடையாது. இருந்தால் டாக்டர் செக் பண்ணிவிட்டு பிபி போட சொல்லிட்டாரு. பேர் என்னமோ டிஎல்னு வரும், அது கூட ஞாபகம் இல்லை. ஒரு பதினஞ்சு மாத்திரை நூறுரூவா. அது நைட் மட்டும் போட்டு தூங்கிறது. கொஞ்சம் பிபி கம்மியாகும்னு சொல்கிறாங்க டாக்டர். ஏன்னா பிபி இருக்கா இல்லைன்னு சரி சொல்ல தெரில, அது டாக்டருங்களாம் தெரியும். அந்த மாத்திரை போய் வாங்கி வரணும். இன்னமும் டிஎல்னு வரும், இப்போ பார்க்கலாம். ஓகே, மாத்திரை பேரை மறந்து டிஎல் மட்டும் ஞாபகம் இருக்குது.
ஒரு வழி கொடுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் அந்த டிஎல் மாத்திரை பேர் ஃபுல் பேர் சொல்லுங்கள் சார், நான் போடுவேன். டிஎல் ஆ அது அது மாதிரி அம்லா ப்ரெஸ் டிஎல்.
அம்பளை பிரஸ்டிஎல்
டிஎல் மட்டும் ஞாபகம் இருக்குது. ஒரு ஷீட் கொடுத்துருங்க. எவ்வளோ சார்? அது பாருங்கள்.
நூற்றி முப்பது ரூபா விடுங்க சார்.
இந்தாங்க சார், நான் போகிற பிபி மாத்திரை தான். டிஎல் மட்டும் தான் ஞாபகம் இருக்குது. டிஎல் போட்டிருக்குங்களா? ரைட், வரேன் சார்.
ஆ ஓகே.
Thanks. அப்பாடி மாய், நான் பவானி மாய். நான் எங்கள் மருமகளையும் மாயின்னு கூப்பிடுவேன், என் ஒய்ஃபும் மாயின்னு கூப்பிடுவேன். கன்ஃபியூஸ் ஆகும். மீரா மாய் பவானி மாய் தான் கூப்பிடணும். கூட வச்சுட்டு அந்த கொரியர் போட்டு கொடுத்துருவேன். அது பால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொரியர் போட்டு மறந்துட்டு எடுத்துன்னு போகிறதுக்கு. மேவரிக் என்ன பண்ணுறான்? பொது படிக்கல பத்திரம் பத்திரம் கீக்கி பார்த்துட்டு இருக்க சொல்ல அவனை. கொரியர் அதிலே போட்டு எடுத்துன்னு கொடுத்துட்றேன். முன்னாடி எஸ்டி கொரியர் இங்கே தான் கொடுப்போம். இப்போ இந்த இடம் காமிக்கிறேன், வந்து சொல்கிறத பற்றி. இங்கே கொஞ்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொரியர் பக்கத்தில் தான் நான் என்னன்னு சொல்கிறேன், இந்த கொடுத்துட்டு வந்துடுறேன். அவர் சார் கரையில் தெரில.
போட்டால் இரநூத்தி அறுபது ரூபாக்கா. ரெண்டு நாள் ஆகும். பரவாயில்லையா?
லோக்கல் தானே இது? லோக்கலாக எங்கே போகுது? தமிழ்நாடு. பார்த்துங்க. அ அறுபது ரூபா போட்டுறீங்களா? தமிழ்நாடு தானே? லோக் லோக்கல்னா சரி சரி ஓகே. எங்கள் ஒய்ஃபு தான் தெரியாது, நமக்கு தெரியாது. ஒன்று கரூர், ஒன்று பாண்டிச்சேரின்னு நினைக்கிறேன். சரி ஓகே போகலாம். ஆ இந்த இடத்த சொல்கிறேன் இல்லையா, இங்கே தான் நானும் ஒய்ஃபும் ஒரு தடவை கொரியர் கொடுத்துட்டு மேவரிக் பேர் நான் கையில் வச்சுருந்தாங்க. என் பேர் வந்து காது நோண்டினே இருந்தான், என் ஒய்ஃபோட காது. அது என்னாச்சு, இந்த பக்கம் ஒரு கால் சவரம், இந்த பக்கம் கால் சவரம் ஜிமிக்கு மாதிரி போட்டிருந்தாங்க. பிடிச்சி வச்சா கவனிக்கல, இங்கே தான் வந்துருக்கு. ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து தேடணும், நேரம் தேடணும், இந்த ரோடெல்லாம் தேடணும். மறுபடியும் சொன்னேன் இல்லையா, ஜிமிக்கு கால் சவரம் ஜிமிக்கு கிடைக்கவே இல்லை. கால் சவரம்னா ரெண்டு சவரம், ரெண்டு சவரம் சாரி ரெண்டு கிராம், ரெண்டு கிராம் ஆ ரெண்டு கிராம் போச்சு. ஒரு கிராம் இன்றைக்கி ரேட் வந்து எவ்வளோ, கிட்டத்தட்ட செய்கூலி சேதெல்லாம் சேர்த்து பத்தாயிரம் வந்துடாது, ஒம்பதாயிரம்னு வச்சுங்களேன். ரெண்டு கிராம் பதினெட்டாயிரரூவா. இந்த புதரில் தான் போச்சு. புதரில் போச்சோ இல்லாட்டி கீழே எங்கன்னா ஊந்துச்சோ தெரில. ரொம்ப நேரம் தானேங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு நிற்குன்னுவாங்க. சரி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சோமே கிடைக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் தேடணும். இந்த இடம் வந்து ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு நிமிஷம் பஸ் நிற்கிது பின்ன. ஆ சரி ஒரு அல்பாசை கிடைக்குமா சொல்லிட்டு கஷ்டப்பட்ட காசு எங்கேயும் போகாது, ஈஸியாக கிடச்சிடணும் இல்லையா. அது பதினெட்டாயிரம் சம்பாதி எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கணும். நம்மளாம் மிடில் கிளாஸ், தொலைஞ்சே தொலைஞ்சா கிடைக்கவே இல்லை. அந்த பதினெட்டாயிரம் லாபம் எடுக்கிறதுனா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பிஸ்னஸ் பண்ணால் தான் எடுக்க முடியும். அவன் பண்ணுற மிளகாத்தூள் சாம்பார் தூள்லாம் ஒரு லட்சம் பண்ண முடியுமா? அந்தா அந்த லாபத்தை எடுக்க முடியாது, கஷ்டப்படுறோம். இந்த இடம் பாருங்க எப்படி இருக்குது, பின்னாடி புதர் மாதிரி இருக்கலாம். இங்கே கிடைக்குமா? எவ்வளோ ட்ரை பண்ணோம். இங்கே தான் ஃபுல்லாக புதர். அந்த பக்கம் போனால் ஏரியா இருக்கும். இங்கே இல்லைன்னா எங்கே போய் தேடுறது அப்படின்னு தேடி பார்த்தோம். கையில் குச்சி வச்செல்லாம் அப்படி கிளறி பார்த்தோம். சரி ரோட்டில் எங்கன்னா வந்துருக்கா சொல்லிட்டு இங்கே ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்ரு அப்படியே போயிட்டு போய் எந்தெந்த பக்கம் அங்கெல்லாம் போனால் கிடைக்கவே இல்லை. ஒன்று மட்டும் தெரியுது, அநியாயமாக சம்பாரிச்ச காசு நிற்குது, நியாயமாக சம்பாரிச்ச காசு நிற்காம இந்த மாதிரி அநியாயமாக போகுது. கரிகாலன் அப்படியே நடக்கும். அம்மா தந்துருங்கம்மா. ஓகே, ஒரு அஞ்சு இட்லி வாங்கிடுவேன். அவன் நாலு இட்லி அவனுக்கு, ஒரு இட்லி பசங்க நான் கொஞ்சம் அவன் கொஞ்சம் மாறி மாறி சாப்பிடுவோம். ஒருத்தர் இட்லி குழந்தைக்கே இட்லி ஊற்றிட்டு வாயில் வச்சுக்க மாட்டோமா? அதுக்கோசம் எப்போ அஞ்சு இட்லி வாங்குவேன், நாலு இட்லி அவனுக்கு ஊட்டிவிடுவேன், ஒரு இட்லி ஜஸ்ட்டாக கொஞ்சம் அவன் சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் விளையாடின்னு இருப்பேன். சரி போகலாம் வாங்க. எத்தனை இட்லி இருக்குது? என்ன என்ன என்ன
ஆறு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
கை வச்சு என்ன இப்படி லேசாக கை வச்சு என்ன ஆறு என்று என்ன எத்தனை இருக்குன்ட்டு என்ன நீ என்ன என்ன ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு
ஆ ஆறுன்ற
பத்து
எத்தனை இருக்கு?
அஞ்சு.
ஆ ஆறுன்ற என்ன கை வச்சு என்னன்னு தெரியும், என்ன புரியுதா? இது வந்து வீட்டிலே செய்வாங்க. இந்த பேச்சுலர்ஸ் எல்லாம் வீட்டில் வந்து சாப்பிட்றாங்க. நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க, IT company work பண்ணுறாங்க. இந்த அம்மா வந்து வீட்டில் செஞ்சு இங்கே வந்து நல்லா இருக்கும். அப்படியே சூப்பராக இருக்கும். நான் நிறைய வாட்டி சாப்பிட்ருக்கேங்க. மேக்ஸிமம் வீட்டில் தோசை தான், காலையிலாம் தோசை தான். சப்போஸ் சில நேரத்தில் வீட்டிலே கடாந்து வந்துடும். சூப்பராக இருக்கும் இட்லி, சாஃப்டாக வரும். இங்கே எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க இட்லி, பெரிய இட்லி. அப்படியே வாங்கி தரேன். அவன் தரலையே, அவன் தரலையே.
ஏய்யா சாதி.
சாரி சாரி சாரி. ம் கொடுத்துடலாமா? இந்தா
ம்
வாங்கி சொல்லு.
தொண்ணுங்க வாங்க தொண்ணுங்க அம்பால தொண்ணுங்க முடுறக்க தொண்ணுங்க காண்ட தமிழ் தொண்ணுங்க
ம் ஆ ஆ ஆ
சிவன தொண்ணுங்க
ஆ
தந்தை தொண்ணுங்க உடனே தொண்ணுங்க என்ன அல சாமி தொண்ணுங்க உன்னை தந்தை ஏற்று சாமி
ஆ ஆ அல்லா அல்லா ஆ ஏசு சாமி, ஏசு சாமி. ஆ அப்புறம் ஃபேனுங்க. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும்.
உன்னை யாமி உன்னை
இஸ்ரேலில் காசா சொல்லிட்டு எதை நான் பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். நிறைய பேர் பசியில் போகிறாங்க. அவங்களாம் துப்பாக்கி கடை கடகடன்னு சுட்டு சாவடிக்கிறாங்க.
கத்தம்.
பசியில் வந்து ஜனங்க சாவடிக்கிறாங்க. அது எனக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியல, பார்த்தேன் நான் ஃபேஸ்புக்கில். அப்படி போனால் மாறிடுச்சு, மறுபடியும் போனால் ஃபேஸ்புக்கில் தேட முடியல. சோறு இல்லாமல் இவ்வளோ பேர் உலகத்தில் இருக்கிறாங்க. நம்மளுக்கு இது கிடச்சிருக்குன்னு சந்தோஷப்படணும், அவ்வளோதான் இல்லைங்களா? ஆனால் ஒன்றுங்க, உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு அமைதியாக இருக்க நாடு இந்தியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அமெரிக்காலலாம் பயங்கர இதெல்லாம் நடக்குதான், கொலை குற்றங்கள், கிரைம்ஸ் நிறைய நடக்குது. அதுவும் இந்த உகாண்டா கிகாண்டா நாட்டிலலாம் பயங்கரம் நடக்குது. அதுவும் இந்தியாவில் தமிழ்நாடு அமைதி பூங்கான்னு சொல்லுவாங்க.
வணக்கம் அப்பா அம்மா அழகு நிகழ்ச்சி காப்பி நேச்சி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு அன்னாச்சி பழம் ஆப்பிள் பழம் ஆப்பிள் பழம்
ஆரம்பிச்சிட்டான் ஆரம்பிச்சிட்டான் ஆரம்பிச்சிட்டான். ஆ ம் நீ பேச ஆப்பிள் பழம் பழம் இல்லை. ஆ சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டா தான் சொல்லு.
அப்பளம் ஆப்பிள் பழம் வாழைப்பழம்
ஆ ஆ ம்
கொய்யாப்பழம்.
சூரிய பொத்தி பொத்தி சொல்கிறது இல்லையா நீ?
ம் ஐயோ
நேற்று அப்புறம் உடுமலைப்பேட்டையிலேருந்து உடுமலைப்பேட்டையிலேருந்து பிரகாஷ் அவங்க அம்மா அம்பிகா வீடியோக்கள் வந்து சூரியகிட்ட பேசுகிறாங்க. பிரகாஷ் ஹாய், அம்பிகா அம்பிகா அம்மா உடுமலைப்பேட்டை சொல்லு.
ஐ அம்பியா மா
அவங்க சொல்ல சொ- உடு மலை பேட்டை சொல்லு.
உடு மலை பேட்டை
சேர்த்து சொல்லு. உடு மலை பே பேட்டை.
உடுமலை பேட்டை
என்னடி சொல்லு. உடு ஆ ஆ முட்டை.
உடு பெட்டை முட்டை
உடு மலை உடுமலை பேட்டை சொல்லு.
ஓடு மலை உடுமலை பேட்டை உடுமலை பேட்டை
ஆ பிரகாஷ். பிர பற கடை பிரகாஷ்.
பட
பிர பிர ஆ கரெக்ட்.
கல்லுக்கு அல்
கல்கில் ஒரு பிரகாஷ் ராஜ். அவர் பிரகாஷ் ராஜ். பிரகாஷ் பிரகாஷ் பிரகா அம்பிகா அம்பிகா அவங்க வீடியோவில் வந்தாங்க.
பட க படக அம்பியா ஐ
ஆ ரைட். நல்லா இருக்கீங்களா கேட்டியா?
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
கொஞ்சம் இருங்க சூரிய. ஆ, மறுபடியுமா மறுபடியும் மறுபடியுமா? சரி கொஞ்சம் இருங்க, விட்டு வரேன். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
அம்பியா
மீராமாய் உன் வேலை முடிஞ்சிச்சா?
அம்பியா அம்மா அப்பா
கொரியரா?
On process.
சரி சரி, கொரியரா முடிஞ்ச அப்புறம்.
ஆ, கொரியர் தான்.
சரி சரி ஓகே. இப்போ நான் கொரியர் கொடுத்துட்டு இப்போ திரும்ப கொடுப்பாங்க கொரியர். ம் சரி ஓகே. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
கடுற கடுற
டேப் டேப் போட கொரியர் ரெடி பண்ணுறாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணு, கொஞ்சம்.
கடுற கடுற
ஆமாம் ஆமாம். முன்னாடியோ முன்னாடியே பாய் போடுறேன். முன்னமா முன்னமா பாய் போட்டுட்டேன். யாரை கூப்பிட்ற புசு புசு புசுன்ட்டு? யாரை கூப்பிட்ற அப்படின்னு நான் பயப்படுறேன். யாரும் எலி கிளி எதுனா வந்துச்சுனான்ட்டு. பாய் போட்டேன். பாய் போடவா? என்னது அது?
சோடா
சரி சரி,
இன்னைக்கு
நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு. டெய்லி டெய்லி இங்கே பாருங்கள், ஒரு கவர் வாங்க டெய்லி ஒன்று சின்ன சோடா.
சாப்பிட்ட
சரி சரி சாப்பிடு சார். அப்பா சாப்பிடு.
பத்து நாள்
அப்பா வேலை நீ பார்க்குறல்ல? ஆமாம். ம் முல்ல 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 ஒழுங்கா அங்கே பார்த்து போடு. இதோ வரேன் வரேன். நேராக போனதான் யூனிட் ஃப்ரீயாக போகும். கையெடு கையெடு. ம் ஓகே, இப்போ நல்லா போகும். ஃப்ரீயாக போகணும் இவரு என்ன திட்டி திட்டி பேஸ் ஏன்டா அடிக்கிறத? அழுவுது. கோச்சிக்கிச்சு, க தலை குனிஞ்சிச்சு பாரு.
அந்த பண்ணி
ஆ தலை குனிஞ்சிச்சு பாரு அடித்த உடனே. ஓ டெய்லி உங்க கூட தானே படுக்குது அது. அடிக்கலாமா அதை? முத்தா கொடுத்துரு. சரி ஓகே. ம் இந்த இதெல்லாம் பக்கம் ரிமோட்லாம் பக்கத்தில் வச்சுக்கோ. ஒன்று ரெண்டு மூணு. இன்னும் வேறு என்ன வேலை இருக்குது சொல்லு.
விப்பூஜி விப்பூஜி நேற்று டப்பா மூட்டனி.
ஆ ம் மறந்துட்டேன் மறந்துட்டேன். ஓகேவா? விபூதி வச்சுட்டேன்.
ம்
ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி வேல்வேல் முருகா வெற்றி, ஓம் நம சிவாயா. Right, okay, good night.
ஒன்று
நாளை
நாளை பார்க்கலாம்.
ம்
கபா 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 கப்.
ஆ சரி, ஓகே ஓகே ஓகே.
பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து மட்டும் போ.
ஆ
பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து மட்டும் போ. பொத்து பொத்து மட்டும் போ.
புதுசாக பார்க்குறவங்களுக்கு நீ என்னடா பொத்தி பொத்தின்னு தெரியாது. அது என்னன்னு அது என்ன பாட்டு நான் சொல்லிட்டேன்?
ஆ
என்ன பாட்டு நான் சொல்லு, என்ன பாட்டு?
பொத்து பொத்து மட்டும் போ.
பொத்தி வச்ச மல்லிய மொட்டு.
பொத்து பொத்து மட்டும் போ.
அது பிடிக்கல அந்த பாட்டு உனக்கு? சரி, குட் நைட். ஓ, இது போனல சப்போர்ட்டுக்கு கையை அவனுக்கு வலிக்கும். இந்த அம்மா முருகா. ஓகேவா? Good night. Light off பண்ணுறேன், சீக்கிரம் தூங்குன்னா ஃபேன் போட்டேன்.
ஒன்று ஆ
Good night. நாளை ஃபேன் போட்டுக்கோ.
நல்லா பார்க்கணும்.
கபா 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 கப்.
கபா கபா கப்.
ஆ ஃபேன் போட்டுக்கோ. ம் ஃபேன் போடு.
கபா கபா கப்.
போட்டியா இல்லையா? போட்டியா? சரி தூங்கு. Good night.
கம்மல்ல பொம்மை.
ஆ கபா கபா.
கபா கபா கப்.
என்ன பாட்டு தான்? இருமனம் கொண்ட திருமண வாழ்வில் இடையினில் நீ ஏன் மயங்குகிறாய்?
கபா கபா கப். கபா கபா
இலகிய பெண்மை இருவர் கை பொம்மை.
கபா கபா கப்.
அந்த பொம்மை வரும்ல. Good night, good night, good night.
தம்பி தம்பி அவ்வளோ.
ஆ ஓ, அந்த கம்பியில் வந்து சொன்னால் குட் நைட் சொல்லுவியா? அந்த ஜன்னலுக்கு அங்கே சொன்னால் சொல்லு. So okay okay, good night, good night.
ஆ
அங்கே வந்து சொல்கிறேன். Bye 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 bye.
பாய்.